யோபு இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். அவர் என்னை சோதித்த பின் நான் பொன்னாக விளங்குவேன். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நம்முடைய அனுதின வாழ்க்கையில் சோதனைகள் வருவது இயல்பானது. அதை நாம் பொறுமையோடு கடக்க வேண்டும். அதை விட்டுவிட்டு மற்றவர்களிடம் நம்முடைய பாடுகளையும் கஷ்டங்களையும் குறித்து பேசுவதனால் ஒரு பிரயோஜனமும் உண்டாகப் போவதில்லை. யோசேப்பு தன் சிறு வயதிலிருந்தே அநேக பாடுகளையும் சோதனைகளையும் சந்தித்தவர். ஆனால் அதை குறித்து யாரிடமும் பேசவில்லை. பொறுமையாக எல்லாவற்றையும் சகித்தார். அதனால் தேவனாகிய கர்த்தர் யோசேப்பை உயர்த்தி ஆசீர்வதித்து அநேகருக்கு நன்மையாக வைத்தார். அது மாத்திரமல்ல, தேவனுடைய நாமமும் மகிமைப்பட்டது. யோசேப்பினுடைய வாழ்க்கையில் தேவன் சொன்ன வார்த்தை நிறைவேறியது. இன்று நாமும் நமக்கு வரும் பாடுகளையும் சோதனைகளையும் பொறுமையோடு சகித்து கடந்து வர வேண்டும். அப்பொழுது நம்முடைய வாழ்க்கையிலும் தேவனுடைய வார்த்தை நிறைவேறும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.